அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதாவது நான் இன்னைக்கு வந்து உம்மே சுலைம் அவங்கள தான் பற்றி பேச போகிறேன். அதாவது எப்படின்னா வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அனஸ் ரலியல்லாஹுடைய ஹதீஸு, அனஸ் ரலியல்லாஹு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தது, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை அவங்க அதாவது உம்மே சுலைமுடைய அனஸ் ரலியல்லாஹுடைய தாயாரை பற்றி தான் நான் பேச போகிறேன். அதாவது உம்மே சுலைம் வந்து எப்படின்னா வந்து ஒரு இஸ்லாத்தில் வந்து ரொம்ப ஒரு கண்ணியமிக்க ஒரு சிறந்த பெண்மணியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஆரம்ப காலகட்டங்களில் வந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் அந்த அவங்களுடைய பெயர் வந்து என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கமீசா இயற்பெயர். அதுக்கப்புறம் வந்து இந்த இப்போ உள்ள பேர் தான் வந்து அதாவது உம்மே சுலைம். அப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அவங்களுடைய தாயார் பெ தகப்பனார் பேர் வந்து ஹாலிது பின் மல்ஹான், தாயாருடைய பெயர் வந்து முளைக்காக. அப்போ இவங்க வந்து எப்படின்னா வந்து ஆரம்ப காலகட்டங்களில் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வந்து அந்த இஸ்லாத்தோட அப்போ அவங்க இணைஞ்சது. அப்போ இவங்களுடைய திருமணங்களை கேட்டிங்கன்னா வந்து ரொம்ப ஒரு ஆவலை தூண்டக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்போ இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து திருமணம் வந்து மாலிக் பின் நசர் அவங்களோட வந்து கல்யாணம் முடிஞ்சிருந்தது, திருமணம் முடிஞ்சிருந்தது. அப்போ வந்து மாலிக் வந்து கை குழந்தையாக இருந்தாங்க. அப்போ மாலிக்குடைய அப்பா வந்து இஸ்லாத்தை வந்து ஏற்றுக்கல. அப்போ இவங்க சமயம் கிடைக்கும் போதெல்லாம் சொன்னாங்க அவங்கள்ட்ட, அதான் நீங்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கோங்க, ஒரே இறைவன் தான், ஒரே தூதர் தான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு தூதராக இருக்காங்க, அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க வந்து அந்த பழமைவாத மதத்திலேயே வந்து அவங்க இருந்துட்டாங்க. அவங்க அப்படியே இருந்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து சிரியா நாட்டுக்கு போனாங்க. சிரியா நாட்டுக்கு போய் அப்படியே வந்து அவங்க ஏதோ ஒரு போரில் அவங்க அப்படியே அங்கேயே வந்து இறந்து போயிட்டாங்க. அப்புறம் வந்து அதே கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெரிய செல்வன் செல்வந்தர், அவங்க பேர் வந்து அபுதல்ஹா. அப்போ அவங்க என்ன சொல் அவங்க வந்து திருமண தூதை வந்து இவங்களுக்கு உம்மே சுலைமுக்கு விடுதாங்க. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா வந்து மரங்களை வந்து வணங்கக்கூடிய ஒரு கோத்திரத்தாராக இருந்தாங்க. அப்போ இவங்க ம அப்போ இவங்க சொல்லுவாங்களாம், அதாவது இஸ்லாத்துக்குமே இஸ்லாத்துக்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்து கண்ணியம் அளிக்கக்கூடிய அளவுக்கு. அப்போ இவங்க சொல்லுவாங்களாம், நாங்கள் வந்து இணைய வைக்கவங்களை வந்து கல்யாணம் முடிக்க முடியாது, ஏன்னா வந்து நீங்கள் வந்து மரத்தை வணங்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். நீங்கள் உங் நீங்கள் வணங்குற உங்கள் தெய்வம்லாம் வந்து உங்களுக்கு மரம் தானே உங்களுக்கு துணையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்போ அவங்க ஆமாம் அப்படிம்பாங்களாம். அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உம்மே சுலைம் என்ன சொன்னாங்களாம், அதாவது நீங்கள் வந்து எனக்கு வந்து இஸ்லாத்தையே இஸ்லாத்துக்கு நீங்கள் வந்து வந்துட்டீங்கன்னா எனக்கு எந்த ஒரு ஒன்றுமே தர வேண்டாம், அதாவது நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்தீங்கன்னா அதையே நான் வந்து மகராக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிம்பாங்களாம். உடனே வந்து அனஸ் ரலியல்லாஹு முன்னாடி இந்த திருமணம் வந்து நல்ல அழகான முறையில் வந்து நடைபெற்றது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்போவுமே வந்து உம்மை சுலைம் வீட்டுக்கு வந்து அடிக்கடி வருவாங்களாம். அப்போ உம்மஹாத்துல் முஃமின்கள்லாம் என்ன சொன்னாங்களாம், யார சொல்லலாம் நீங்கள் எப்பவுமே அங்கேயே போகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம், அதாவது எப்படி அப்படின்னா வந்து என்னுடைய அவங்க வந்து எனக்கு வந்து உறவினராக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து என்னுடைய அதாவது அவங்களுடைய தகப்பனாரும் வந்து அவங்களுடைய மகனும் வந்து தகப்பனாரும் இவங்களுடைய அண்ணனும் வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து போருக்கு போகும்போது சஹீதாயிருவாங்க. அதனால் நான் இவங்க கூட எப்போவுமே இங்கே வந்து வந்து போவேன் அப்படிம்பாங்களாம். அப்போ ஒரு முறை வந்து தனது அனசரியில வந்து ஒரு பத்து வயது மகனாக இருக்கும்போது அப்போ இங்கே யார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வருவாங்களாம். அப்போ சொல்லுவாங்களாம், யார சொல்லலா அன்சாரி பெண்கள் அன்சாரி ஆண்கள்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நிறைய நிறைய கிஃப்ட்டு தராங்க யார சொல்லலா, எனக்கு வந்து கிஃப்ட்டு தர்றதுக்கு வந்து எதுவுமே இல்லை யார சொல்லலா, என்னுடைய பத்து வயது மகன் தான் இருக்கான், நீங்கள் வந்து அவங்கள வந்து கிஃப்டாக ஏற்றுக்கிறணும் அப்படிம்பாங்களாம். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சரி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிடுவாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அதாவது எங்களுடைய தம்பி வந்து உமைருன்னு சொல்லியிருப்பாங்களாம். அப்போ வந்து அவங்க வந்து ஒரு புறா வளர்ப்பாங்களாம் அனசல்லாவுடைய தம்பி. அப்போ நபிசுல்லா அலிஸ்லாம் வருவாங்களாம். அவன் சிரிச்சுக்கிட்டே கேட்பாங்களாம். என்ன கேட்பாங்களாம், உமைரே உம்முடைய நுகரை என்ன, நுகைரை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அதுக்கு அவங்க இப்படி பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அப்போ அதாவது அப்போ அதாவது உம்மு உம்மை சுலைம் வந்து ஒரு குழந்தை, ஒரு அழகான குழந்தை, அதாவது சின்ன பிள்ளைங்களுக்கே வந்து அந்த குழந்தைய வந்து தூக்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்தோடு வந்து அந்த குழந்தைய கொடுத்து விட்டு நீங்கள் வந்து நபிசுல்லா அலிஸ்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து இதை வந்து துவா செய்ய சொல்லுங்க அப்படிம்பாங்களாம். அப்போ இது இந்த குழந்தைய கொண்டுட்டு வந்து நபிசுல்லா அலிஸ்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து அதுக்கு வந்து பேரும் வைக்க சொல்லுவாங்களாம். உடனே வந்து அவங்க கையில் வந்து அந்த குழந்தைய வந்து வாங்கிடுவாங்களாம். வாங்கிட்டு அவங்கள்ட்ட சொல்லுவாங்களாம் வந்து நீங்கள் வந்து அஜிவா பேரத்தம்பழம் கொண்டு வாங்க அப்படிம்பாங்களாம். ஏன்னா வந்து அஜிவா பேரத்தம்பழம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அதை கொண்டு வர சொல்லுவாங்களாம். அதை தன்னுடைய அருளுக்குரிய வாயில் மென்று அந்த குழந்தையை வாயில் வைப்பார்களாம். அது வந்து நல்லா அதை மென்னுமா. அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், பரவாயில்லையே அன்சாரி தோழர்கள்லாம் வந்து நல்லா சுவையை வந்து அறியக்கூடியவங்களாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். இன்ஷா அல்லாஹ் தொடரும். அல்ஹம்துலில்லாஹ்.